ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே எல்லாமே வாழ்க்கையில் கிடைச்சிடாது. இந்த வார்த்தை நிஜம்தாங்க. சிலரை பார்க்கும்போது சில பேர் அவங்கள அறியாமல் அவங்க புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். எனக்கு மட்டும் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, ஏன் என்னை மட்டும் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னெல்லாம் தன்னை அறியாமல் சமயத்தில் புலம்புவாங்க. இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய கர்ம வினைதான் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் கூறுவதை கேட்டிருப்போம். இந்த கர்ம வினையை பற்றி ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் நாட்டில் பயங்கரமான பஞ்சம் நிலவியது. வேடன் ஒருவன் தன் மனைவியுடன் பசியால் வாடி காட்டில் அலைந்து கொண்டிருந்தான். அப்போது எக்கச்சக்கமான தாமரை மலர்கள் பூத்திருந்த ஒரு குளத்தை பார்த்தான். உடனே குளத்தில் இறங்கி மலர்களை பறித்து கரைக்கு வந்தவன் மனைவியிடம், இந்த மலர்களை காசி நகரத்துக்கு எடுத்துட்டு போய் வித்தா அதுல வர பணத்துல நம் பசியை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேருமே காசி நகருக்கு போறாங்க. ஆனா நகரம் முழுக்க சுற்றியும் ஒரு மலர் கூட விற்கவில்லை. அப்போது ஓங்காரேஸ்வரர் கோவிலில் பூஜை நடந்து கொண்டிருந்தது. இங்கு வழிபாட்டுக்கு வருபவர்கள் யாராவது பூக்களை வாங்குவார்கள் என்ற எண்ணத்தில் கோவிலில் காத்திருந்தான். அங்கு நடந்த பூஜையையும் அடியார்கள் கடவுளிடம் காட்டிய பக்தியையும் பார்த்த வேடனிடம் மனம் நெகிழ்ந்து போனது. அந்த மலர்களை விற்க அவனுக்கு மனம் வரவில்லை. எல்லாவற்றையும் சிவபெருமானின் காலடியில் சமர்ப்பித்து விட்டான். பின்பு இரவு முழுவதும் அங்கேயே பசியுடன் இருந்து விடியற்காலை தரிசனத்தை முடித்து கிளம்பினான். ஆனாலும் அவனுக்கும் அவன் மனைவிக்கும் கோவிலை விட்டு போக மனசு வரவில்லை. இருவரும் அங்கேயே தங்கி கோவிலை தூய்மை செய்யும் திருத்தொண்டில் ஈடுபட்டனர். சிறிது காலம் சென்ற பின் அந்த வேடன் இறந்து போனான். அவன் மனைவி அப்போதைய வழக்கத்தின்படி கணவனுடன் உடன்கட்டை ஏறினாள். அடுத்த பிறவியில் அந்த கணவன் மனைவி இருவரும் அரச குடும்பத்தில் பிறந்து மீண்டும் தம்பதிகள் ஆயினர். பழைய பிறவியின் நினைவு வாசனை காரணமாக அந்த மன்னருக்கு ஓங்காரேஸ்வரரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆசை ஏற்பட்டது. உடனே காசிக்கு சென்று ஓங்காரேஸ்வரரை தரிசித்தார். அத்துடன் இல்லாமல் சிவபெருமானை நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. அதனால் சிவநாமம் உச்சரித்தபடி கடுமையான தவத்தில் ஆழ்ந்தார். ஓம் நம சிவாயா. அவரது தவத்தை கண்டு மகிழ்ந்த இறைவன் மன்னருக்கு காட்சியளித்தார். ஒரு அழகான தாமரை மலரை அவரிடம் கொடுத்து, இது உனக்கு வாகனமாக இருந்து சகல உலகங்களுக்கும் உன்னை சுமந்து செல்லும் என்று அருளி மறைந்தார். அந்த மலரே புஷ்பமே வாகனமாக இருந்து சுமந்து சென்றதால் அந்த மன்னர் புஷ்ப வாகனன் என்று அழைக்கப்பட்டார். அவர் மனைவியின் பெயர் லாவண்யவதி.
பிரம்மதேவரால் புஷ்பவாகனன் ஒரு தீவுக்கு மன்னராக்கப்பட்டார். ஒரு நாள் பிரதேச முனிவர் அரண்மனைக்கு வந்தார். அப்போது புஷ்பவாகனன் முனிவரிடம், முனிவரே, இவ்வளவு பெரிய அரச வாழ்க்கையும் உத்தமையான மனைவியும் எனக்கு கிடைக்க காரணம் என்ன என்று பணிவுடன் கேட்டார். அதற்கு முனிவர், போன பிறவியில் நீயும் உன் மனைவியும் வேடர்களாக இருந்தீர்கள். அப்போது ஓங்காரேஸ்வரருக்கு மலர்களை சமர்ப்பித்து கோவிலில் திருத்தொண்டு செய்தீர்கள். அந்த புண்ணியம்தான் உனக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த ராஜபோக வாழ்க்கையை தந்துள்ளது என்று விளக்கினார். இதை கேட்ட மன்னருக்கு கண்ணீர் வழிந்தது. வேடனாகிய எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்த ஓங்காரேஸ்வரருக்கே தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறி தன் பிள்ளைகளிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு மனைவியுடன் மீண்டும் காசிக்கு சென்றார். ஓங்காரேஸ்வரரை தரிசிப்பதும் அவருக்கு தொண்டு செய்வதுமாகவே அந்த அரச தம்பதியரின் வாழ்க்கை அங்கேயே நிறைவடைந்து விட்டது. உண்மைதாங்க, நாம் செய்யும் எந்த ஒரு சின்ன நல்ல கர்மாவும் ஒரு நாள் நமக்கு மிகப்பெரிய நல்வாழ்வாக திரும்ப வந்து சேரும். கடந்த பிறவிகளில் செய்த புண்ணியம் இப்பிறவியில் கிடைக்கிறது. இது தெரியாமல் மற்றவர்களை பார்த்து தெய்வம் நமக்கு மட்டும் துன்பம் கொடுக்கிறது என்று எண்ணக்கூடாது. நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நல்லதை செய்வோம், தெய்வம் நமக்கு அருள் செய்யும். யாரையும் ஏமாற்றிவிட்டு சந்தோஷமாக வாழும் வாழ்க்கை ரொம்ப நாட்களுக்கு யாருக்குமே நீடிக்காது. நாம் எப்படி இருந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் நம் எண்ணம் உயர்வாக இருந்தால் போதும். ஒரு நாள் நம் எண்ணமே நம் உயர்வுக்கு காரணமாக அமையும். எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை, எண்ணங்கள் மட்டும்தான். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் சகல ஞானமும் பெற்று வாழ்க வளமுடன். அன்பே சிவம். நன்றி.